விஷால், வரலட்சுமி, அஞ்சலி, சந்தானம் நடித்த மத கஜ ராஜா திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு வெளியான இந்த திரைப்படத்தில் சந்தானம் காமெடியில் கலக்கியதால் படத்தை பார்க்க தியேட்டருக்கு ரசிகர்கள் படையெடுத்து வருகின்றனர். இப்படம் முதல் நாளிலேயே மூன்று புள்ளி இரண்டு கோடி வசூலை அள்ளி வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு வெளியான திரைப்படத்தில் இந்த படம் தான் பெஸ்ட் என ரசிகர்கள் படத்தை கொண்டாடி வருகின்றனர். முன்னதாக மத கத ராஜா படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வரலட்சுமி பன்னிரண்டு வருடத்திற்கு முன் மத கத ராஜா திரைப்படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பத்து வருடத்தில் சினிமா எவ்வளவோ மாறியிருக்கிறது. ஆனால் படம் பார்க்கும் அனைவருக்கும் இந்த படம் பிடிக்கும். அதற்கு காரணம் இந்த திரைப்படத்தில் வயிறு வலிக்கும் அளவிற்கு காமெடிகள் இருக்கிறது. போடா போடி திரைப்படத்திற்கு பிறகு நான் நடித்த இரண்டாவது திரைப்படம் தான் மத கத ராஜா. சோசியல் மீடியாவில் பரவும் நெகட்டிவ் கமெண்ட்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த வரலட்சுமி, சோசியல் மீடியாவில் தேவையில்லாமல் வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். ஒருமுறை விமான நிலையத்தில் அவசரமாக பிளைட்டை பிடிப்பதற்காக சென்று கொண்டிருந்தேன். அப்போது பலர் என்னுடன் புகைப்படம் எடுத்தார்கள். தாமதமாக்கிவிட்டதால் ஒருவரிடம் வேண்டாம் என்று கூறிவிட்டு சென்று விட்டேன். அதை மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுடன் போட்டோ எடுத்துக்கொள்ள மாட்டீர்களா, அப்புறம் எதுக்கு நடிக்க வந்தீங்க என்று கமெண்ட் போடுகிறார்கள். அவர்களுக்கு அவ்வளவுதான் அறிவு இருக்கிறது, அவ்வளவு முட்டாளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நடிகையாக இருப்பதால் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள் என்பதற்காக படு மோசமான கமெண்ட்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதுவே அவர்களின் வீட்டில் மனைவிக்கோ தங்கைக்கோ யாருக்காவது இந்த மாதிரி கமெண்ட் செய்திருந்தால் பார்த்து கொண்டு சும்மா இருப்பார்களா? அதுவும் முகத்தை மறைத்து கொண்டு தைரியம் இருந்தால் நேரில் வந்து பேசட்டும். ஆனால் அப்படி செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த வரலட்சுமி, கட்டாயம் அரசியலுக்கு வருவேன். ஆனால் அதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. சினிமாவிலே இன்னும் நிறைய சாதிக்க வேண்டும். படங்களில் நடிக்க வேண்டும், படத்தை இயக்க வேண்டும் என பல வேலை இருக்கிறது. அதை முடித்துவிட்டு அரசியலுக்கு வருவேன். ஆனால் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது என் ஆசை இல்லை. படித்தவர்கள் நிச்சயம் அரசியலுக்கு வர வேண்டும். வெளியில் இருந்து கொண்டு யார் எது வேண்டுமானாலும் கருத்தை தெரிவித்து விடலாம். களத்தில் இறங்கி வேலை செய்பவர்கள் தான் அதனுடைய வேதனையும் வலியும் தெரியும். என்னுடைய இன்ஸ்பிரேஷன் ஜெயலலிதா மேம். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட அவர்களுடைய பேட்டியை பார்த்தேன். உண்மையிலே அவர் ஒரு அயன் லேடி தான் என்று வரலட்சுமி அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் நடிகர் சரத்குமாரை தொடர்ந்து அவரின் மகள் வரலட்சுமி சரத்குமார் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இயக்குனர் விக்னேஷ் சிவன் இயக்குநராக அறிமுகமான போடா போடி திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். முதல் படத்திலே வரலட்சுமி சரத்குமாரின் நடிப்பும் டான்ஸும் ரசிகர்களால் அதிகம் கவனிக்கப்பட்ட போதிலும் எதிர்பார்த்த அளவுக்கு தமிழில் இவருக்கு வாய்ப்புகள் கிடைக்காமல் போனது.
எனவே தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் நடிக்க துவங்கிய வரலட்சுமிக்கு மீண்டும் தாரை தப்பட்டை படம் மூலம் வாய்ப்பு கொடுத்தவர் இயக்குனர் பாலாதான். இந்த படம் வரலட்சுமியின் திறமைக்கு தீனி போடும் வகையில் அமைந்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து விக்ரம் வேதா, நிபுணன், சத்யா, எச்சரிக்கை, சண்டைக்கோழி டூ என அடுத்தடுத்து பல படங்களில் நடித்தார். மேலும் ஹீரோயினாக மட்டுமே நடிப்பேன் என அடம் பிடிக்காமல் வில்லியாகவும் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் இறங்கி நடித்து வரும் வரலட்சுமி தற்போது தமிழ், தெலுங்கு, கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் பிஸியாக நடித்து வருகிறார். இவருடைய திருமணம் மும்பையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் மிகவும் எளிமையாக நடந்து முடிந்தது. இதில் இரு வீட்டை சேர்ந்த நெருங்கிய குடும்பத்தினர் மட்டுமே கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே விஷாலை காதலித்து அந்த காதல் தோல்வியை சந்தித்தவரோ இந்த முறை ஏற்கனவே திருமணமாகி பதினைந்து வயது பெண் குழந்தையின் தந்தையான நிக்கோலாய் சச்தேவ் என்பவரை திருமணம் செய்து கொள்ள உள்ளதை உறுதி செய்தார். நாற்பத்தி மூன்று வயதான இவர் மும்பையில் ஆர்ட் கேலரி ஒன்றை நடத்தி வருகிறார். இரண்டாவது மனைவியாக வரலட்சுமி வாக்கப்படுவது பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளான நிலையில் இது குறித்து அதிரடி விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் பதிவிட்டுள்ளதாவது, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று நான் எப்போதுமே கவலைப்பட மாட்டேன். இப்படிதான் பெண்கள் எப்பவும் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். உங்களுக்காக வாழுங்கள். நீ இதை செய்யாதே, அதை செய்யாதே என்று சொல்கிறவர்கள் யாரும் உங்கள் வாழ்க்கை முழுதும் வரப்போவதில்லை. நீங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு துணையாக நிற்பீர்கள் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.